வணக்கம். நம்ம கடந்த ஒரு வார காலம் ஒரு வார காலமாக இந்த சோழர் ஊடக மீடியாவில் வந்து எந்த ஒரு காணொலியும் நம்ம பதிவு பண்ணலை. ஏன் பதிவு பண்ணலைன்னா, தேர்தல் பரப்புரைகள் இது மாதிரி தேர்தல் சம்பந்தமான வேலைகள் இருந்ததால் தொடர்ச்சியாக நம்ம வந்து காணொலிகளை வந்து பதிவிட்ட நேரம் கிடைக்கல. அதனால தான் பதிவேற்ற முடியல. இப்போ வந்து இன்னும் பரப்புரை வந்து நாளைக்கு நிறைவடை இருக்கிற தருவாயில் நம்ம வந்து இதை சரி இதை பேசுவோம். சரி, நாம் தமிழர் கட்சியில் இப்போ தம்பிங்கள்லாம் நிறைய பேர் களமாடி இருக்காங்க, மிக சிறப்பாக களமாடி கொண்டு இருக்காங்க. மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெற்று மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற இருக்கிறோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அனைத்து தொகுதிகளிலும் பரப்புரையை முன்னெடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் மிக சிறப்பான ஒரு உழைப்பை இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்து கொண்டிருக்கீங்க. அனைவருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்கள். நாம் வெல்ல இருக்கிறோம். இப்போ நாம் என்ன சொல்ல போகிறோன்னா, இப்போ தம்பிமார்கள் தொடர்ச்சியாக இந்த இரண்டு நாட்களாகவது இப்போ நாளை தேர்தல் வந்து முடிவடை இருக்கிற தருவாயில் தேர்தல் முடிவடைந்து பரப்புரை முடிவடைந்து அதுக்கு மறுநாள் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு தம்பிமார்கள் வந்து நீங்கள் வாக்கு செலுத்துவீர்கள். நாம் அனைவரும் வந்து சீமானால் உருவாக்கப்பட்ட வாக்காளர்கள். நல்லா கேட்டுங்க, நாம் அனைவரும் இந்த களத்திலே பயணித்து கொண்டிருக்கிற அனைவருமே சீமானால், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் உருவாக்கப்பட்ட வேட்பாளர்கள், உருவாக்கப்பட்ட வாக்காளர்கள். நாம் என்ன பண்ண போகிறோங்கிறது தான் இங்கே கேள்வி. சீமான் வந்து நம்ம எல்லாத்தையும் ஈர்த்து இனத்தின் விடுதலையும் இந்த மண்ணில் நிலவுகிற நாசகர திட்டங்களையும் மக்களின் பிரச்சனைகளையும் பேசி நம்மளை வந்து கட்சியில் இணைச்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுவதற்காக ஒரு புரட்சிகரமான ச அரசியலுக்கு நம்மளை தயார்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு புரட்சியாளராக நம்மை தயார்படுத்தி அரசியல் வகுப்பெடுத்து நம்மளை ஊக்கப்படுத்தி இந்த களத்திலே பயணிப்பதற்கு தயார் செய்திருக்கிறார்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அவரை நோக்கி சென்ற நாம் நாம் வாக்கு செலுத்தி விடுவோம். வாக்குச்சாவடியிலே நமது வாக்கு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன செஞ்சோம் கட்சிக்கு, நம்ம என்ன செய்ய போகிறோம் அண்ணனின் வெற்றிக்கு, அண்ணனின் கரத்தை வலுப்படுத்த நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது தான் இங்கே கேள்வி. இப்போ என்னன்னா, நம்ம எல்லா உறவுகளும் சொல்கிறது தான், நீங்கள் வாக்கு செலுத்தாதீங்க, செலுத்துறது செலுத்துருவீங்க தம்பிகளா, வீட்டில் இருக்கவங்கள வாக்கு செலுத்த சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்கவங்கள வாக்கு செலுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஒரு தம்பி ஒரு தெரு இருக்குது, ஒரு கிராமம் இருக்குன்னா, ஒரு கிராமத்தில் இருபது வீடுகளை கொண்ட இருபது குடும்பங்களை கொண்ட ஒரு குடும்பம் இருக்குன்னா, அந்த இருபது ஊர்லேயும் நம்ம தம்பிமார்கள் ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா, ஒரு தம்பிமார் வந்து ஐந்து வாக்குகள் இலக்காக வச்சுக்கணும். பத்து பேர் இருக்காங்கன்னா பத்தஞ்சு ஐம்பது வாக்கு. இப்போ இருபது குடும்பங்கள் உள்ள வாக்கில் என்ன ஒரு எழுபது எண்பது வாக்கு இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தம்பி வந்து ஐந்து வாக்காளர்களை எப்படியாவது நாம் தமிழர் கட்சியின் ஒலிவாங்கி மைக் சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வைக்க வேண்டும். இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம் கட்சிக்கும் நாம் செய்கிற பணியாக இருக்கும். நாம் அனைவரும் சீமானால் வாக்காளர்களாக, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்காளர்களாக மாற்றப்பட்டவர்கள், பொறுப்பாளர்களாக மாற்றப்பட்டவர்கள், உறுப்பினர்களாக மாற்றப்பட்டவர்கள். நாம் என்ன செய்தோம்ங்கிறது தான் இங்கே கேள்வி. நாம் என்ன செய்தோம் என்றால், நாம் வந்து மாற்றுக் கட்சியில் இருக்கவங்களையோ பெரியோர்களையோ படிப்பறிவு இல்லாத பாமர மக்களையோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஐந்து பேரையாவது, ஒரு நபருக்கு ஐந்து பேர், ஒரு உறுப்பினர் ஒரு தம்பி இருக்கிறாப்புல, ஒரு கிராமத்தில் இருபது வீடுகளை கொண்ட கிராமத்தில் இருக்கிறாப்புலனா ஒரு நபர் ஐந்து வாக்காளர்களை வாக்ககத்திலே வாக்கு செலுத்த வைக்க வேண்டும். இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல். தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் இப்படி வாக்கு செலுத்த வச்சிங்கன்னா, இப்போ ஐம்பது பேர் வாக்கு செலுத்திட்டாங்கன்னா இருபது பேர் இருக்காங்க, தம்பிமார்கள் பத்து பேர் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் அஞ்சு அஞ்சு பேர் வாக்கு செலுத்தினா ஐம்பது பேர் ஆச்சு. எண்பது வாக்குகளை கொண்ட ஒரு கிராமத்தில் அந்த வாக்ககத்தில் ஐம்பது வாக்கு நமக்கு விழுந்தால் அது பெரிய வெற்றி. இதுவே தமிழ்நாடு முழுக்க விரிந்து ப பரவுகிற பொழுது நம் மிகப்பெரிய வெற்றியை நம்ம வந்து இந்த தேர்தல்லையோ இல்லை எதிர்வரும் தேர்தல்லையோ உறுதியாக நம்ம அடைவோம். இப்படி தான் வச்சு செயல்படணும். இப்போ பெரியவர்கள் வந்து நமக்கு பெருசாக யாரும் வாக்கு செலுத்துறது கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ பெரியவர்களுக்கு வந்து அலைபேசி பார்க்குறது கிடையாது, செய்தி தான் பார்ப்பாங்க. செய்திகளில் வந்து நம் கட்சியின் செய்திகளை இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள், இந்த பொருளாதார அடியாட்களின் ஏவல் கூலிப்படை ஊடகங்கள் வந்து நம்மளை காமிக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் அலைபேசி பெரியவர்கள் வைத்திருக்க மாட்டாங்க. அவர்கள்ட்ட நம் கொள்கைகளை சொல்லி, நம் மண்ணுக்கு மக்களுக்குமாக போராட்டங்களை சொல்லி எப்படியாவது ஒரு தம்பி ஐந்து பேரை வாக்கு செலுத்த வைக்க வேண்டியது இலக்கு. இந்த இதை நம்ம செஞ்சிட்டோம்னாலே மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிடலாம். அடுத்து வாக்ககத்தில் வந்து வாக்குச்சாவடி முகவரை பூர்த்தி பண்ணணும். இப்போ ஒன் பூத்து டென் யூத்துங்கிறத அண்ணன் திட்டமாக வச்சுருக்காங்க. ஒரு பூத்துக்குள்ளே டென் பத்து பேர் உள்ள அனுமதி கிடையாது, ரெண்டு பேர் தான் அனுமதி ஒரு வாக்ககத்துக்குள்ளே. பத்து பேர் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேர் வந்து வாக்ககத்துக்குள்ளே உள்ளே போ போகிறாங்கனாக்க வாக்குச்சாவடி முகவராக உள்ளே போயிடுவாங்க. மீதி இருக்கிற எட்டு பேர் வந்து வெளியில் வந்து பரப்புரை பண்ணலாம். பரப்புரைனா கேன்வாஸும்பாங்க ஆங்கிலத்தில். வெளியில் நின்றுக்கிட்டு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது அனுமதி உண்டு, அரசு அனுமதியில் உண்டு. காலங்காலமாக அது நடக்கிற ஒன்று தான். வாக்ககத்துக்கு வெளியில் ஒரு ஐநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் அல்லது ஒரு முந்நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் தள்ளி நின்று கண்டிப்பாக ஒரு பந்தல் போட்டு அங்கே ப பதாகை வச்சு நாம் தமிழர் கட்சி குடில் நான் அப்படிங்கிற ஒரு முன்னீர் ஒரு பந்தோ தண்ணீர் குடி தண்ணீரோ ஒரு தேநீரோ வைத்து அங்கே வந்து எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கிறது சொல்வது மரபு தான். அது போன்று இப்போ செய்வதுக்கு தான் அந்த எட்டு பேர், அதுக்கு தான் ஒன் ஒன் பூத் டென் யூத்துன்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் தான் ஆனால் வாக்குச்சாவடிக்குள்ளே அலௌடு, பத்து பேர் உள்ளே போக முடியாது, ரெண்டு பேர் தான் ரெண்டு பேர் தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் எட்டு பேர் வெளியில் இப்போ வெளியில் வந்து பண்ணுறதுக்கு தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. அண்ணன் கட்சியின் தலைமை வந்து இப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தது. அதனால் இப்போ எட்டு பேர் நம்ம ஊரில் கிளைக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் தம்பிமார்கள் நிறையா இருக்காங்க. இப்போ இந்த தம்பிமார்கள் என்ன செய்யணும்னா, ரெண்டு வாக்குச்சாவடி முகவர்கள் உறுதியாக உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் வேட்பாளரிடம் கையொப்பமிட்ட படிவத்தை இன் வாங்கி இன்று வாங்கி இன்று மாலைக்குள்ளே பூர்த்தி பண்ணி ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் இதை வாக்குச்சாவடி முகவர்கிட்ட அதை கொடுத்துட்டு மீதி இருக்கிற தம்பிமார்கள் வெளியில் நின்று இப்போ கேன்வாஸ், அதாவது வாக்கு செலுத்துவதற்கு அனைவரும் மக்களை அணுகு அணுகுவதற்கு ஒரு கீத்துகளாலான ஒரு பந்தலையோ இல்லை சாமியான பந்தலையோ அவர்கள் வசதிக்கு ஏற்ப பொருளாதாரத்திற்கு ஏற்ப அதை பண்ணிவிட்டு அப்போ தான் போகிறவங்க நம்மளை பார்த்துட்டு போகிறப்ப இந்த தம்பிங்க வந்து இந்த கொள்கையெல்லாம் சொன்னாங்களே, நல்ல கட்சி, யாரோடையும் கூட்டணி வைக்கலை, ஆறு தேர்தல்களாக இந்த வாட்டி ஏழு தேர்தல்களாக கூட்டணி வைக்கலை, இதற்கும் சமரசத்துக்கு உட்படாமல் தொடர்ச்சியாக அந்த மண்ணுக்கு மக்களுக்காக போராடுவாங்க. சொன்ன மற்ற சமாச்சாரங்கள் நடக்கும், மற்ற இந்த திராவிட கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் செய்வாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை மறந்து போக ஒரு சிலர் பாமர மக்கள் ஒரு சிலர் தான். அப்படிங்கிற பட்சத்தில் குக்கிராமங்களில் வாய்ப்பு இருக்குது. அது நம்மளை பார்த்துட்டு போகிறப்ப நமக்கு நான் ஒரு ஓட்டு பெட்டியில் ம மைக்கு சின்னம் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்து வாக்கு செலுத்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வாக்குச்சாவடி முகவரும் வெளியில இருந்து கேன்வாஸ் அந்த பரப்புரை செய்பவரும் க உறுதியாக காலையில் ஆறு மணிக்கே வாக்குச்சாவடிக்கு முன்னாடி போயிட்டு இருக்கணும். ஏன்னா காலைல ஆறு மணிக்கு ஆறே காலுக்கெலாம் வாக்குச்சாவடி முகவர் உள்ளே போயிடணும். அதுக்கப்புறம் போனாக்கா இது பண்ண மாட்டாங்க. அந்த படிவத்தோடு உள்ளே போனாக்கா அவங்க அனுமதிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் வெளியிலேருந்து தொடர்ச்சியாக மாலை வரை வாக்குப்பதிவு முடியும் வரை தம்பிமார்கள் வந்து வெளியிலே நின்று வர வருகிறவர்களை, வாக்கு செலுத்த வருகிற பொதுமக்களை நமக்காக வாக்கு செலுத்துபவர்களாக நம் நம்மளால் இயன்ற அளவு பேசி, எல்லா கட்சிக்காரங்களும் பேசுவாங்க, இது பண்ணுவாங்க, அதில் சண்டை வரதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. நம்ம நாகரிகமாக யாரிடமும் எந்த இதுவும் இல்லாமல் அண்ணன் தம்பி மாற்றுக் கட்சிகளும் அண்ணன் தம்பி உறவுன்னு பேசிக்கிட்டு நீட்டாக ஒரு வாக்கு செலுத்துறதுக்கு நம்ம பேசணும். பேசி பேசி தான் இவர்களை நமக்கானவர்களாக மாற்ற முடியும். அப்படி தான் அண்ணன் மாற்றிருக்காங்க. இதுதான் ஒரு தம்பி ஐந்து வாக்கா ஐந்து வாக்காளர்களை வாக்கு செலுத்த வைக்க வேண்டும். தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடி முகவர் போக மீதி இருப்பவர்கள் வெளியில் நின்று பரப்புரை செய்து அதிகப்படியான வாக்குகளை பெற வைக்க வேண்டும். இதுதான் இந்த காணொலி. இது இரண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே விரிவாக பேசியிருந்துருக்கணும். தற்சமயத்துக்கு இப்போ இதுதான் சொல்ல முடியும். உறுதியாக நாம் வெல்லப் போகிறோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் உழைப்பு ஒரு காலும் வீண் போகாது என்று கூறி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு எனக்கு தெரிஞ்சதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சால் அனைவருக்கும் கடத்துங்க. இந்த சோழர் மீடியா ஊடகத்தை அனைவரும் சப்ஸ்கிரைபர் செய்யுங்க.